Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 10ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படாவிடின் GSP plus வரி விலக்கு இலங்கைக்கு மறுக்கப்படும், ஐரோப்பிய ஒன்றியம் திட்டவட்டம். ஐரோப்பிய ஒன்றியத்தால் வழங்கப்படும் GSP plus வரிச்சலுகைகள் இலங்கைக்கு தொடர்ந்தும் வழங்கப்பட வேண்டுமென்றால் பயங்கரவாத தடை சட்ட நீக்கம் உட்பட ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் கார்மென் மொரினோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, GSP plus வரிச்சலுகையை இலங்கையே ஐரோப்பிய ஒன்றியத்திடம் கேட்கிறது. எனவே அந்த சலுகையை கேட்டால் அதற்கேற்றவாறு இலங்கை நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நடந்து கொள்ளாமல் விட்டுவிட்டு எங்களது நிபந்தனைகளை தளர்த்துமாறு எம்மிடமே இலங்கை கோர முடியாது. அத்துடன் ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கைக்கு வழங்கியிருக்கின்ற சலுகையை இலங்கை முழுமையாக பயன்படுத்தவில்லை. அதனை முழுமையாக பயன்படுத்தினால் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கான ஏற்றுமதியை 2 மடங்காக அதிகரித்திருக்க முடியும். எனினும் அரசாங்கம் உரையாடலை தொடங்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். இன்னும் எதையும் செய்யவில்லை என்றால் ஏன், என்ன தடைகள் உள்ளன என்பதையாவது அரசாங்கம் கூற வேண்டும். அனைத்து விடயங்களும் இன்றைய தினத்திலேயே தீர்க்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரவில்லை. ஆனால் கலந்துரையாடல்கள் அவசியம், தெளிவூட்டல்கள் தேவைப்படுகின்றன. முக்கியமாக பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குமாறு நாங்கள் தொடர்ந்தும் கூறி வருகின்றோம். ஆனால் அரசாங்கம் அதை நீக்கவில்லை. அந்த சட்டம் இன்னும் பயன்படுத்தப்படுகின்றது. இதற்கு பதிலாக கடந்த அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட புதிய சட்டம் மூலமும் மிக மோசமானதாக இருக்கின்றது. இந்த சட்டமும் சர்வதேச சட்டங்களையும் மரபுகளையும் பின்பற்றுவதாக அமைய வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ட்ரம்பின் வர்த்தக போர் சர்வகட்சி கூட்டத்துக்காக ஜனாதிபதி அனுர அழைப்பு. உலக நாடுகள் மீது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வர்த்தக போர் தொடுத்துள்ள நிலையில் அதனால் இலங்கைக்கு ஏற்படும் தாக்கங்கள் மற்றும் அதிலிருந்து மீள்வதற்குரிய வழிமுறைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் முற்பகல் 11 மணிக்கு இந்த கலந்துரையாடல் நடைபெறவுள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர்கள் உட்பட அனைத்து கட்சி தலைவர்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்க உள்ளனர் என தெரிய வருகின்றது. இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிபர் ட்ரம்ப் 44% வரி விதித்துள்ளார். இதனால் இலங்கையின் ஆடை ஏற்றுமதி உள்ளிட்ட துறைகள் ஆட்டம் காணும் என எதிரணிகள் எச்சரித்துள்ளன. அதேபோல் மாற்று வழிமுறைகள் பற்றி ஆராய வேண்டும் எனவும் யோசனைகள் முன்வைத்துள்ளன. இது தொடர்பில் முன்னெடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராய்வதற்கு சர்வகட்சி தலைவர்கள் கூட்டத்தை கூட்டுமாறு அழைப்பு விடுத்துள்ளன. இதற்கமையவே மேற்படி கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அமெரிக்க வரிகளால் பொருளாதார பேரழிவு, ரணில் சுட்டிக்காட்டு. அமெரிக்கா விதித்துள்ள வரிகள் காரணமாக நாட்டின் பொருளாதாரத்தில் பேரழிவு ஏற்படும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சுட்டிக்காட்டியுள்ளார்.
இது தொடர்பில் வெளியிட்டுள்ள சிறப்பு அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளதாவது, அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்பு தற்போது உலகளாவிய பதற்றத்துக்கு காரணமாக அமைந்துள்ளது. அமெரிக்காவுக்கு எதிரான சீனாவின் வரிகள் நிலைமையை மேலும் மோசமாக்கியுள்ளது. இந்த வர்த்தக போரால் இலங்கை போன்ற சிறிய நாடுகள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. சில வேளைகளில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டாலும் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதிக்கு முன்பிருந்த நிலைக்கு கட்டணங்கள் திரும்பாது என்பதை உறுதியுடன் கூறிக்கொள்ள முடியும். ஆதலால் இந்த மாறுபட்ட பொருளாதார சீர்குலைவு வேலை இழப்புகள் ஏற்படவும் காரணமாக அமையும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நிச்சயம் நீதி வழங்குவோம், பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நீதியை வழங்கும் என்று பிரதமர் ஹரிணி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் யாருக்கெல்லாம் அநீதி இழைக்கப்பட்டதோ அவர்கள் அனைவருக்கும் நீதியையும் சமத்துவத்தையும் வழங்குவதற்கு அரசாங்கம் அக்கறையுடனும் அர்ப்பணிப்புடனும் உள்ளது. ஆனால் இந்த விடயங்கள் சட்ட ரீதியாகவும் நிறுவனமயப்பட்டும் செய்யப்பட வேண்டும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட நிறுவன ரீதியான தோல்விகளும் முறைமை ரீதியான தோல்விகளுமே இந்த விடயங்களின் தாமதத்துக்கு முதன்மையான காரணங்களாகும். எனவே நாம் அந்த விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த விடயங்கள் மீள நிகழாமையை உறுதிப்படுத்த வேண்டும். நிவாரணம் வழங்கும் அலுவலகங்கள் மற்றும் காணாமல் போனோருக்கான அலுவலகம் என்பன பேரளவில் மட்டுமே நிறுவப்பட்டுள்ளதால் பொதுமக்களுக்கு அவற்றின் மீது நம்பிக்கை இல்லை. போதுமான அளவு பலமில்லாமையினாலும் அவை தோல்வியடைந்தன. ஆதலால் கடந்த கால பலவீனங்களை சரி செய்தே பயணிக்க வேண்டியுள்ளது. அவ்வாறே நாங்கள் பயணித்தும் வருகின்றோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழர்களின் பகுதியில் சீனாவுக்கு இடமில்லை, செல்வம் எம்பி தெரிவிப்பு. இலங்கை மற்றும் இந்தியாவுக்கிடையில் கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் சரியானவை. தமிழர் தாயகத்தில் சீனாவின் நடவடிக்கைகளை அனுமதிக்கப் போவதில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வந்தார். அவரின் விஜயத்தின் போது இரண்டு நாடுகளுக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இந்த நடவடிக்கை சீனாவுக்கு வலிக்கும், அமெரிக்காவுக்கு வலிக்கும் என சீனாவின் அடிவருடிகள் கருத்துக்களை கூறி வருகின்றன. இலங்கை நெருக்கடியை எதிர்கொண்ட வேளை இந்தியாவே முதலில் உதவியது. எனவே ஒப்பந்தங்கள் சரியானவை. அவற்றை சீன அடிவருடிகள் குழப்ப முற்பட்டால் நாம் அதனை எதிர்த்து நிற்போம். வடக்கு கிழக்கில் சீனாவின் எந்த ஒரு நடவடிக்கை இடம்பெறுவதையும் நாம் அனுமதிக்க மாட்டோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மாகாண சபை தேர்தல் முடிந்ததும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும், பிரதமர் தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தல் முடிந்ததும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று பாராளுமன்றத்தில் வைத்து தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று காலை பிரதமரின் கேள்வி நேரத்தின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் புதிய அரசியலமைப்பு எப்போது உருவாக்கப்படும் என்பதை அவைக்கு அறிவிக்குமாறு பிரதமரிடம் கேட்டுக்கொண்டார். இதற்கு பதிலளித்த பிரதமர், இது தேசிய மக்கள் சக்தியால் உருவாக்கப்பட்ட அரசாங்கத்தின் முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றாகும். புதிய அரசாங்கம் தற்போது பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளது. கடந்த 6 மாதங்களில் 2 தேர்தல்கள் நடைபெற்றுள்ளது. அடுத்த மாதம் மற்றொரு தேர்தல் நடைபெறவுள்ளது. மாகாண சபை தேர்தலும் பல ஆண்டுகளுக்கு மேல் நடைபெறாமல் உள்ளது. மாகாண சபை தேர்தல் நடைபெற்றவுடன் புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் செயல்முறையை அரசாங்கம் ஆரம்பிக்கும் என்றார். மேலும் தற்போதைய அரசாங்கம் இந்த ஆண்டு பாதீட்டு திட்டத்தில் புதிய யாப்பு உருவாக்க செயல்முறைக்கு நிதி ஒதுக்கவில்லை. எவ்வாறாயினும் முந்தைய அரசாங்கத்தால் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட அரசியலமைப்பு வரைவு செயல்முறையை தற்போதைய அரசாங்கம் பொதுமக்களின் ஆலோசனைகள் மூலம் தொடர விரும்புவதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கூறினார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பயங்கரவாத சட்டத்தை ஆராய குழு நியமிக்க முடிவு, அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்படும், ஹரிணி தெரிவிப்பு. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வது குறித்து ஆராய்வதற்காக ஒரு குழுவை நியமிப்பதற்கான அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று பாராளுமன்றத்தில் வைத்து தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடுப்புச் சட்டம் தொடர்பாக அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வது மற்றும் புதிய சட்டத்தை உருவாக்குவது குறித்து அரசாங்கம் ஒரு பரந்த ஆலோசனையை மேற்கொள்ளும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அமெரிக்காவின் வரியால் பாரிய பொருளாதார நெருக்கடியில் இலங்கை, எதிர்க்கட்சித் தலைவர் சைத் தெரிவிப்பு. அமெரிக்கா அமுல்படுத்தியுள்ள புதிய வரி விதிப்பால் இலங்கை பாரிய பொருளாதார நெருக்கடியை முகங்கொடுக்க நேரிட்டுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சைத் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற பெறுமதி சேர் வரி திருத்தம் சட்டம் மூலம் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், ஏப்ரல் 9ஆம் தேதிக்குள் நமது நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 44% பரஸ்பர வரி விதிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயங்களை உலகமே அறிந்திருந்தும் நமது அரசு அறியாமல் இருப்பது ஆச்சரியத்துக்குரிய விடயமாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வெளிநாடுகளில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள சொத்துக்கள் மீளப் பெறப்படும், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. நாட்டிலிருந்து மோசடி ரீதியாக எடுத்துச் செல்லப்பட்ட பெரிய அளவிலான சொத்துக்கள் மற்றும் செல்வங்கள் நாட்டிற்கு திருப்பி பெறப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், சமீபத்தில் இந்த நாட்டில் ஏராளமான நிதி குற்றங்கள் நடந்துள்ளன. பொது நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டது. ஆனால் விசாரணை மூலம் அவற்றை கண்டுபிடிப்பது அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. இது குறித்து நீண்ட காலமாக விசாரணை நடத்தப்பட்டு வந்தாலும் சட்ட கட்டமைப்பில் இந்த குற்றவாளிகளை உண்மையில் பிடிக்க இந்த நாட்டில் சில தடைகள் இருந்தன. இந்த சட்டம் இந்த தடைகளில் பெரும் எண்ணிக்கையை நீக்குவதை சாத்தியமாக்கியுள்ளது. குற்றத்திலிருந்து எழும் சொத்துக்களை மீட்பதற்கான ஏற்பாடுகளை இந்த சட்டம் உள்ளடக்கியுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, விதி மீறல் தொடர்பில் 13 வேட்பாளர்கள் கைது.
கடந்த மார்ச் 3ஆம் தேதி முதல் தேர்தல் சட்டங்களை மீறியதற்காக எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடும் 13 வேட்பாளர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 42 அரசியல் கட்சி ஆதரவாளர்களும் 11 வாகனங்களும் போலீசாரால் கைது மற்றும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஊழல் ஒழிப்பு செயல்முறையை செயற்படுத்த தவறும் அரச அதிகாரிகள் மீது நடவடிக்கை. மே மாதம் வரை காலக்கெடு வழங்கிய ஜனாதிபதி, ஊழலை ஒழிக்கும் பொறுப்பை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க மாட்டேன். அரசாங்க அதிகாரிகளுக்கு 6 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கும் நிலையில் ஊழல் ஒழிப்பு செயல்முறை முறையாக செயற்படுத்த தவறினால் எதிர்வரும் மே மாதம் தொடக்கம் குறிப்பிட்ட அரசு அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். மேற்கண்டவாறு ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க கூறியுள்ளார். தேசிய ஊழல் ஒழிப்பு செயற்திட்டம் 2025 தொடக்கம் 2029 அங்குரார்ப்பண நிகழ்வில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றங்களிலிருந்து அரசியல் பொறிமுறையை மீட்டெடுக்க தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருப்பதால் அதிகார பொறிமுறையும் விரைவில் சரியான பாதைக்கு திரும்ப வேண்டும். நாட்டின் அரச நிறுவன கட்டமைப்பின் கௌரவம் மற்றும் பெறுமதிகளை அளித்து லஞ்சம் மற்றும் ஊழல் ஆட்சி செய்கிறது. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த 6 மாத காலங்களில் அரசு சேவையில் எந்த ஒரு பகுதியும் சரிவதற்கு இடமளிக்கப்படவில்லை. அதிகாரிகள் பொறிமுறை இனியும் மாற தயாராக இல்லையெனில் மே மாதத்துக்கு பிறகு அதிகாரிகள் மாற்றப்படுவார்கள். லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றங்கள் காரணமாக உலக நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கை பல தசாப்தங்களாக பின்தங்கி இருக்கின்றது. இது தொடர்பில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது அரசியல் பழிவாங்கல் ஆகாது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஊழல் நடவடிக்கைகள் பலவற்றில் அரச அதிகாரிகளுக்கும் தொடர்பு, ஓய்வு பெறும்போது அம்பலப்படுத்திய கணக்காய்வாளர் நாயகம். ஊழல் நடவடிக்கைகள் பலவற்றில் அரச அதிகாரிகள் சிலருக்கு தொடர்புகள் உள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளதாக ஓய்வு பெறும் கணக்காய்வாளர் நாயகம் சூலந்த விக்ரமரத்ன தெரிவித்திருக்கின்றார். இலங்கையின் 41வது கணக்காய்வாளர் நாயகமாக 2019ஆம் ஆண்டு தொடக்கம் 60 ஆண்டுகளாக பணியாற்றிய சூலந்த விக்ரமரத்ன நேற்று முன்தினம் ஓய்வு பெற்றுள்ளார். ஓய்வு பெறும் போது ஊடகவியலாளர்களை சந்தித்த சூலந்த விக்ரமரத்ன ஊழல் தொடர்பான சம்பவங்களில் பெரும்பாலும் அரசியல்வாதிகள் மீதே குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்றன. ஆனால் பெரும்பாலான வழக்குகள் மீதான விசாரணைகளில் சில அரசு அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. காசோலைகள் மற்றும் வவுச்சர்களில் கையொப்பமிடுவது அனைத்தையும் அரசியல்வாதிகளால் மட்டுமே செய்ய முடியாது. ஆனால் அவை அரசு அதிகாரிகளால் செய்யப்படுகின்றன. இதை விரைவில் நாம் கவனிக்கவில்லை என்றால் இதே பாதையில் நாம் தொடர்ந்தும் பயணிப்போம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்தியா இன்று மாறிவிட்டது, பழையதை பேசி பயனில்லை. நாட்டை காட்டிக் கொடுத்ததாக எதிர்க்கட்சிகள் கூறும் குற்றச்சாட்டுக்களை மறுத்துள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா நாட்டுக்கு பாதகமான ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டதென்றால் அதனை நிரூபிக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் சமீபத்திய பயணத்தின் போது கையெழுத்தான ஒப்பந்தங்கள் பொதுமக்களுக்கு வெளிப்படையாக அறிவிக்கப்பட்டுள்ளன என்று கூறிய அவர், அவை இரு நாடுகளுக்கும் நன்மை பயக்கும். இந்த ஒப்பந்தங்களால் இலங்கையும் இந்தியாவும் பயனடைகின்றன. இலங்கையின் வரலாற்றில் அதிக சர்வதேச ஆதரவை பெற்ற அரசாங்கம் என்பதை நிரூபித்துள்ளது. முன்னதாக சர்வதேச ஆதரவு அல்லது உதவி இல்லை என்று அவர்கள் கூறினார்கள். ஆனால் இப்போது எங்களுக்கு சர்வதேச உதவி கிடைத்து வருவதால் நாங்கள் தேசத்தை காட்டிக் கொடுப்பதாக கூறுகின்றார்கள் என்று அவர் கூறினார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் ராஜபக்சே குலத்துடன் சேர்ந்து உள்ளூர் பால் உற்பத்தியாளரான மில்கோவை இந்திய நிறுவனத்துக்கு விற்க முயன்றதாகவும், ஆனால் இந்த விஷயத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்தியாவை அணுகுவதால் அந்த நடவடிக்கை நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் டில்வின் சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பலாலி வீதி இன்று அதிகாலை திறப்பு. பலாலி வீதி இன்று அதிகாலை தொடக்கம் முழுமையாக திறக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. 35 வருடங்கள் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் அகப்பட்டிருந்த மேற்படி பாதை முழுமையாக மக்கள் பாவனைக்கு திறக்கப்படுகின்றது. அண்மையில் பலாலியில் இடம்பெற்ற பாதுகாப்பு தொடர்பான உயர்மட்ட கலந்துரையாடலில் மேற்படி வீதியை மக்கள் பாவனைக்கு திறப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இம்மாத நடுப்பகுதியில் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் வருகையின் போது பாதை திறக்கப்படும் என நம்பத்தகுந்த நிலையில் இன்று அதிகாலை தொடக்கம் பாதை திறக்கப்பட உள்ளதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் ஊடாக அறிந்து கொள்ள முடிகிறது. 2.5 கிலோமீட்டர் நீளமான வீதி உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் அகப்பட்டுள்ள நிலையில் அந்த பகுதியே இன்று முதல் விடுவிக்கப்பட உள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.